ஹாய் கைஸ், மாங்காய் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு 2 காயான மாங்காய் எடுத்து நல்லா தோல் சீவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அது நல்லா வந்துட்டு கிரேட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கட் பண்ணி மிக்சியில் வந்துட்டு போட்டு துருவிக்கிறதா இருந்தாலும் துருவிக்கலாம். அது போட்டால் ரொம்ப வந்து பொடியாக வந்துடும். அந்த மாதிரி இருந்தால் எனக்கு பிடிக்காது. அதனால தான் பெரிய கிரேட்டர் பல் இருக்க கிரேட்டரில் போட்டு சீவி விட்டுருக்கேன். குறுக்க குறுக்க என் பையனும் வந்து நானும் சீவுறேன் நானும் சீவுறேன்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருந்தான். இது வந்து கூழுக்கு அப்புறமா வந்துட்டு பழைய சாதம் அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். நல்லா கெடாது, இன்ஸ்டண்ட்டாக செஞ்சுக்கலாம். அதுக்கு முதல்ல கடாய் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் இதுக்கு டிஷ்ஷுக்கு டேஸ்ட் கொடுக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு தாளிப்பு போட்டுட்டு கடுகு சீரகம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா எண்ணெய் காய்ச்சி கடுகெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா இந்த மாங்காய் மொத்தமாக வந்துட்டு போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கணும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் எண்ணெயிலே வதக்கணும். இப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம் வச்சா அடி பிடிச்சிரும். நான் வந்துட்டு என் பையன் இது பண்ணிகிட்டே இருந்தான்னு சொல்லி ஹை ஃப்ளேமில் தான் வச்சுட்டேன். அது பார்த்தா அடி பிடிச்சிச்சு. நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது மொத்தமே எண்ணெயிலே செய்கிறது, தண்ணி இது பண்ணக்கூடாது. அதனால் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க. வெளியவே இருந்தாலும் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ண வேண்டிய தேவையில்லை. வெளியே இருந்தாவே 10 டேஸ் வரைக்கும் நல்லாயிருக்கும். இது சிம்பிளான டிஷ் தான். ஆஃப் அன் ஹவரில் முடிச்சிடலாம். உப்பு, மிளகாத்தூள் இது ரெண்டு போட்டு நல்லா வதக்கி அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இந்த மாங்காய் மொத்தமாக வெந்து சுருண்டு வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியானதாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இதுக்கு நான் வந்துட்டு தனி மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணேன். நான் வீட்டிலேயே தனி மிளகாத்தூளும் அரைச்சிக்கிறதுனால தனி மிளகாத்தூள் கடையில் வாங்கலை. நீங்கள் வந்துட்டு கடையில் வாங்கி கூட போட்டுக்கலாம், அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். எனக்கு நல்லா வந்துருந்துச்சு. Okay guys, thank you so much.